ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் PGS Anand பேசுகிறேன். இன்றைக்கி யாரை நேர்காணல் பண்ணுறோம் அப்படின்னா Nijanthan Bro அவங்கள. நம் ஸோ மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மா, ஏன்னா லைஃப்பில் எல்லா என்னுடைய நேர்காணலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அம்மா அப்படின்னு கேட்பேன். ஏன்னா எல்லாருமே அவங்களோட பிஸ்னஸ்ஸு, பணம் அதை பற்றி மட்டும் தான் கேட்டுக்கிட்டு அவங்க லைஃப் மட்டும் தான் கேட்பாங்க. நமக்கு இப்போ நம்ம இந்த இடத்துல இப்படி பேசுகிறோம் அப்படின்னா காரணம் யார்? அம்மா தான், அப்பா ரெண்டு பேர் மட்டும் தான் காரணம். இல்லைன்னா நம்ம யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியாது. ஸோ அவங்கள பற்றி நம்ம கண்டிப்பாக என்றைக்கு ஒரு பிஸ்னஸ் தொடங்கினாலும் சரி, என்றைக்கு ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அம்மாவை பற்றி நம்ம கண்டிப்பாக இன்ட்ரோ கொடுத்தே ஆகணும். ஸோ அதனால் நானும் இதில் அம்மாவை பற்றி Nijanthan Bro, அதாவது எல்லாருக்கும் ஒவ்வொரு வீட்டில் அம்மா, சிலவங்களுக்கு அம்மா பிடிக்கும் பசங்களுக்கு, சிலவங்களுக்கு அப்பா பிடிக்கும். அதனால் Nijanthan ப்ரோவுக்கு யாரை பிடிக்கும்? அப்பா அல்லது அம்மா? ரெண்டு பேர்த்துலேயே ரொம்ப பிடிச்சது எனக்கு இவங்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சில இதில் ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ Nijanthan ப்ரோட்ட கேட்பேன், யாரை ரொம்ப பிடிக்கும் ப்ரோ, அதை சொல்லுங்கள்.
அம்மா தான், கண்டிப்பாக அம்மா மட்டும் தான்.
ஆமாம், எல்லோரும் ஏன்னு தெரியல, பசங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நேர்காணல் பண்ணவங்களை பார்க்கும்போது எல்லாருமே அம்மா தான் சொல்கிறாங்க. ஏன்னு தெரியல, எல்லார் வீட்லேயும் அம்மா ஒரு பாசம் இருப்பாங்க போல. ஏன் எனக்கும் அம்மா தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி, அம்மாவை பற்றி சொல்லுங்கள். இப்போ எனக்கு நம்ம எந்த ஒரு இன் இப்போ நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு போயிருப்போம், வீட்டுக்கு போகும்போது அந்த வலிகள் வேதனைகளோடு நம்ம வீட்டுக்கு போகும்போது அது அம்மாட்ட ஷேர் பண்ணுவோம். சில டைமில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம ரொம்ப ஷேர் பண்ணுவோம் நம்மளோட ஒர்க்கை பற்றி. அம்மா கிட்ட கூட ஷேர் பண்ண மாட்டோம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுவோம். ஸோ அம்மா கிட்ட ஷேர் பண்ணும்போது அம்மா எப்படி சொல்லியிருப்பாங்க, தம்பி நீ இப்படி ஒர்க் பண்ணு அல்லதுன்னு உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த விஷயம் உங்களுக்கு அந்த டைமில் எப்படி இருந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்கள்.
அம்மா வந்து எல்லாம் நம்ம வந்து வேலை முடிஞ்சு போகும்போது பார்த்து போய்ட்டு பார்த்து வாங்க, வேலைக்கு போய்ட்டு வரும்போது பார்த்து வாங்க அப்படின்ட்டு முழி தூங்க மாட்டாங்க, முழிச்சு தான் இருப்பாங்க.
ம்
பதினொரு மணிக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் வீட்டில் போயிருக்கேன். சாப்பாடு இல்லைனா கூட அந்த டைமில் நமக்கு சாப்பாடு செஞ்சு கொடுப்பாங்க. அது வந்துட்டு அங்கே சாப்பிட்டியான்னு கேட்பாங்க. பத்து மணி ஆகிட்டுனாலும் ஃபோன் அடிச்சிடுவாங்க எனக்கெல்லாம். ஃபோன் அடிச்சுட்டு எங்கே இருக்க அப்படிம்பாங்க. நான் வந்துட்டுருக்கேன் அப்படிம்பேன். அது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திரும்ப ஃபோன் அடிப்பாங்க, எங்கே இருக்க அப்படிம்பாங்க.
ம்
வந்த பிறகு சொல்லுவாங்க, வேலைக்கு போய்ட்டு வந்துட்டியா, என்னாச்சு, எல்லாம் கரெக்டாக இது பண்ணீங்களா அப்படிம்பாங்க. நான் போய்ட்டு வந்துட்டு சொல்லிவிட்டு அப்புறம் இப்போ கை கால்லாம் உள்ளே வீடு உள்ளே போவோம். கரெக்டாக சாப்பாடு இல்லைன்னா கூட சாப்பாடு செஞ்சு கொடுப்பாங்க நைட்டு.
அதாவது Nijanthan Bro சொல்கிறது என்னதுன்னா, எங்கள் அம்மா எப்போவும் எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது சில வீட்டிலலாம் ஃப்ரெண்ட்ஸு எப்படின்னு தெரியல, அதான் சொன்னேன் அம்மா தான். நம்ம ஐயா எங்கே இருக்கா, ஐயா சாப்பிட்டியா, ஐயா ஒர்க் பண்ணியா. நம்ம சில வீட்டிலலாம் அம்மா மேலே நம்ம அதிகமாக கோவப்படுவோம். ஏதாவது ஒரு பொருள் கேட்டால் ஒரு இருபத்தி ஒரு வயசு வரை நம்ம அம்மா நினச்ச பொருளெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அம்மாவுக்கு நம்ம தான் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா அம்மா நம்ம நினச்ச சின்ன வயசுலேருந்து வளர்த்து படிக்க வச்சு நல்ல ஒரு ஸ்டேஜில் நம்மளை இவ்வளோ தூரத்துக்கு நம்மளை வளர்த்து விட்டு அதுக்கு அம்மா நம்ம கேட்ட பொருளாக வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுலேருந்து நம்ம அந்த அடுத்த காலகட்டம் வரைக்கும் நம்ம அம்மா கிட்ட தான் வாங்கி கொடுக்கணும். ஆனால் இப்போ உள்ள கட்டத்தில் அம்மா தான் எல் நம்ம முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அம்மா தான் நம்ம நமக்கு வாங்கி தராங்க தவிர நம்ம அம்மாவுக்கு ஒரு பிறந்த நாளைக்கு ஒரு சே ஒரு சேலை கூட நம்மளால் எடுத்து கொடுக்க முடியல. ஆனால் எவ்வளோ காசு இருந்தாலும் ஒரு பிறந்த நாளைக்கு கிஃப்ட்டு, ஒரு பிறந்த நாளைக்கு கேக் வெட்டணும், அந்த மாதிரினா ஒரு நூற்றில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் மட்டும் தான் வெட்டுறாங்க. அம்மாவுக்கு கேக் வெட்டணும் அப்படின்னு ஒரு தாட்ஸ் வருது. மற்றவங்களாம் எதுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு நல்லா செலிப்ரேஷனோடு பண்ணுறாங்க, ஆனால் அம்மான்னு சொல்லும்போது மறந்துடுறாங்க.
ஸோ நிஜந்தன் ப்ரோ சொன்ன மாதிரி எங்கள் அம்மா நான் வேலையில் இருந்தாலும் எனக்கு எப்பவும் கால் பண்ணுவாங்க, எப்பவும் நம்மளை என்னை விசாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு எனக்கு அதை கேட்கக்கூடிய அந்த டைமில் கேட்கும் போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. ஏன்னா எல்லார் வீட்லேயும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. சில வீட்டில் அம்மா கண்டுக்கிட மாட்டாங்க, அப்பா நல்லா பாசமாக இருப்பாங்க. ஸோ நிஜந்தன் ப்ரோவுக்கு அம்மா பாசமாக இருக்கிறாங்க. ஸோ இந்த வயசில் நிஜந்தன் ப்ரோவுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆகினாலும் எனக்கு என் பையன் சின்ன பையன் தான், எனக்கு என் பையன் குட்டி பையன் தான், அவனை நான் விசாரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா சில வீட்டில் பெரிய பையன் ஆகுனா விட்டுருவாங்க. சரி, அம்மா கிட்ட பிடிச்ச சமையல், நான் இத்தனை வருஷம் நான் வாழ்ந்ததில் எனக்கு அம்மா எனக்கு இது சமைச்சு கொடுத்தது ரொம்ப பிடிக்கும், நான் விருப்பப்பட்டு சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறதுல என்ன உணவு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதை பற்றி சொல்லுங்கள்.
அம்மா பண்ணால் சாம்பார் பிடிக்கும்.
அதான் அதாவது எல்லோரும் நம்ம சாப்பிட்றது சாம்பார், மீன் குழம்பு, ரசம் அப்படின்னு தான் சார் பண்ணுவோம். பிரியாணி, ஏன்னா பிரியாணி தான் இப்போது அம்மா சமைச்சு கொடுக்குறதுல ரொம்ப கஷ்டம். நான் அதை சொல்லுவாங்கன்னு பார்த்தா சாம்பார், அதாவது சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டாங்க. ஒரு காய்கறி வெட்டி போட்டு சமைச்சு கொடுத்தா அப்போ நிஜந்தன் ப்ரோக்கு எனக்கு எங்கள் அம்மா சமைச்சு கொடுத்தது. ஏன்னா இந்த நேர்காணலில் பெருமையாக சில இதில் பண்ணி கொடுக்காமே சொல்லுவாங்க, எனக்கு இது பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் நிஜந்தன் ப்ரோ எனக்கு சாம்பார் தான் பிடிக்கும், எனக்கு சிம்பிளாக இருந்தாலும் எனக்கு இந்த இது எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சாம்பார். அப்போ நிஜந்தன் ப்ரோக்கு அம்மா கூட அம்மா இந்த நேர்காணலை பாருங்கள், உங்களுடைய பையனுக்கு சாம்பார் தான் ரொம்ப பிடிக்குமா, அதனால் பிரியாணி எதுவுமே ச சமைச்சு கொடுக்க வேண்டாம், பையனுக்கு ச சாம்பார் மட்டும் செஞ்சு கொடுங்க, அதுவே உங்கள் பையனுக்கு ரொம்ப பிடிக்குமா. சரி, ஓகே.